வணக்கம் நண்பர்களே, ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கான தான் இந்த வீடியோ. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா, சப்போஸ் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது சப்போஸ் நம்ம முன்னாடியே தான் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு, ஸோ சப்போஸ் ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறோன்னா முன்னாடியே வந்து அமௌண்ட்டை வந்து பே பண்ண சொல்லுவாங்க. ஈவன் தோ வந்து இப்போ நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துலையுமே வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் கார்டு இருந்தாலும் அந்த இன்சூரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சில ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் அவங்க டேரெக்டாக கவர் பண்ணியிருப்பாங்க. அதாவது பணம் வந்து செலுத்தாமல அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் வாங்கிக்கலாம். சில நிறைய அந்த இன்சூரன்ஸ் நீங்கள் வச்சுருந்தாலுமே நிறைய நீங்கள் அவசரத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து லிஸ்ட்டுக்கு கீழே உங்களோட இன்சூரன்ஸ் வந்து வாங்கியிருக்க லிஸ்ட்டுக்கு கீழே அந்த ஹாஸ்பிட்டல் வரல, அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணிடணும். நீங்கள் அமௌண்ட்டெல்லாம் பே பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது நீங்கள் இன்சூரன்ஸ் வந்து க்ளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு அவசரத்துக்கு அமௌண்ட்டும் இருக்குமான்னு வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆனால் இப்போ அது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனாக இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் உள்ள எந்த தனியார் ஹாஸ்பிட்டல்னாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் கார்டு மட்டும் நீங்கள் வச்சுருந்தா okay. General life insurance sorry health insurance card மட்டும் வச்சுருந்தா உங்களுக்கு ஓகே தான். அப்படி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இந்தியாவில் உள்ள எல்லா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து பணம் செலுத்தி வந்து ட்ரீட்மெண்ட் வந்து வாங்க வேண்டாம். அந்த கார்டை காமிச்சு ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ கவர் இருக்கோ அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பணம் செலுத்திட்டு ரெண்டாவது க்ளைம் பண்ணுங்கிற இது இல்லை. இது என்றைக்கு முதல் அமலுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்தே அமலுக்கு வந்துடுச்சு. ஸோ அதனால் இப்போ நீங்கள் ஏதோ ஒரு கார்டு வச்சுருக்கீங்க, சப்போஸ் உங்களுக்கு அவசரத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இது வந்து லிஸ்ட்டில் இருக்க ஹாஸ்பிட்டலாக லிஸ்ட்டில் இல்லாத ஹாஸ்பிட்டலாக செக் பண்ணிவிட்டு ஐயோ ஃபஸ்ட்டு பணம் பே பண்ணணுமா அந்த மாதிரி பயம்லாம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு மட்டும் வச்சுருந்தாலே போதும். நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு எவ்வளோ கவருக்கு நீங்கள் எடுத்துருக்கீங்க அந்த கவருக்கு வந்து ஃப்ரீயாகவே ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த நியூஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். வேறு யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நியூஸ் பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.